இந்தியால இருக்கிறவங்க நிறைய பேர் அமெரிக்காவை சொர்க்கம்னு நினைப்பாங்க, சொர்க்கம்னே சொல்லுவாங்க. எப்படியாவது அமெரிக்காவுக்கு போகணுன்றதுக்காக தினம் தினம் எம்பசி வாசல்ல எவ்வளவு பெரிய கியூ நிக்கும் தெரியுமா? எல்லாரும் அப்படி ஒரு கற்பனை அமெரிக்கா பத்தி பண்ணி வச்சிருக்கும் போது நீங்க எப்படி அமெரிக்கா விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்தீங்க?
எனக்கு அமெரிக்கா போகணும்னு என்னைக்குமே ஆசை இருந்ததில்லை. இன்ஃபேக்ட் என்னை வளர்த்த ஆளாக்குன என் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காகவும் என் நன்றி கடனை செலுத்துறதுக்காகவும் நான் அமெரிக்கா போனேன். நிறைய சம்பாதிச்சேன். அவங்க குடும்பத்தோட எல்லா தேவையும் நான் பூர்த்தி செஞ்சேன். என் நன்றி கடன் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன்.
அதான் ஏன் அமெரிக்கா உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லை பூஜா, அமெரிக்கா சுதந்திர பூமி, சொர்க்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயும் நிறைவேறி இருக்கு, வேலையில திண்டாட்டம் இருக்கு, மெஷினா மாட்டி இருக்கிற மனுஷனுங்க, பணத்தை மட்டுமே தேடுற வாழ்க்கை, என்ன மாதிரி பாசத்தை தேடுறவங்களுக்கு ஒத்து வராது. உண்மையிலே இந்தியா ஒரு புண்ணிய பூமி. உண்மையான சொர்க்கம்னு பார்த்தீங்கன்னா அது இந்தியா தான். 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அன்பு, பாசம், மனித நேயம், இப்படி பல விஷயங்கள் இருக்கிற ஒரே நாடுன்னா அது இந்தியா தான்.
எல்லாம் சரிதான். ஆனா அமெரிக்கால அவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இப்போ இங்க இவ்ளோ கம்மி சம்பளத்துக்கு வேலை செய்யறது கஷ்டமா இல்ல?
இல்லை பூஜா, ஆக்சுவலா அங்கே வாங்கினதுல 20% இங்கே கிடைக்குது. ஆனால் I feel very happy.